நேந்திரம் பழம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேரளா ஸ்பெஷல் நேந்திரன் பழம் பாயாசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இதுக்கு நான் ரெண்டு நேந்திரம் பழம் எடுத்து நல்லா சாப் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு பேனில் தேவையான அளவு நெய் சேர்த்து பொடியாக நறுக்குன தேங்காய் கொஞ்சம் போல் முந்திரி சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேன்லேயே வந்து சாப் பண்ணி வச்சுருக்க பனானாவையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும், ரொம்ப ப்ரௌன் ஆகாது. இது கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து வெல்லத்தை பாகு காய்ச்சி அந்த மாதிரியும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெள்ளை பாகு கரைச்சி நல்லா ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பனானாவையும் நல்லா மேஷ் பண்ணி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ ஃபைனலாக நல்லா கெட்டியான தேங்காய் பால் நான் ஒரு அரை மூடி எடுத்து அதை வந்து பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா வந்து பனானாவை மேஷ் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பனானா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அந்த மெத்தட் எப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி அண்ட் தேங்காய் அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். கேரளாவில் இந்த பழம் பாயாசம் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற லைக் பட்டனையும் அப்படியே தட்டி விடுங்க. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். See bye.